களத்துல இறங்கி நீங்க போராடிட்டு இருக்கீங்க. இதே வேலையில வந்து சாட்டையில அடிச்சுக்கிட்டா இந்த திமுக ஆட்சி அகற்றிடலாம் அப்படின்னு வந்து அண்ணாமலை பண்றாரு. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்லை, அந்த செயல் வந்து நீங்கள் அதை ஏற்கிறீங்க எதிர்க்கிறீங்க. ஆனால் அவருடைய கோபத்தை வந்து நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. தம்பியுடைய அணுகுமுறை வந்து அது இப்போ கேட்கும்போது எதுக்கு இப்படி இவ்வளோ தூரம் முடிவு எடுக்க வேண்டியதில்லை. இப்போ எனக்கு கூட தான் கோபம் இருக்குது. இப்போ அதில் குற்றவாளியை சாட்டைட்டு அடிக்கணும் என்பது நம்ம போய் அதுக்கு அடிச்சுக்கணும், அது அது தேவையில்லாத கஷ்டமாக இருந்து கேட்கும்போது. ஆனாலும் அவருக்குள்ளே இருக்கிற அந்த கோபத்தை வந்து எல்லாருக்குள்ளே இருக்கிற கோபம் ஒரு தலைவராக அவர் சொல்ல வேண்டியது வருது, வெளிப்படுத்துறத அப்படி வெளிப்படுத்திட்டார். அதனால அதை போய் அதை விமர்சிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. அவருடைய உணர்வு அதை அப்படி வெளிக்காட்டுறாரு.
சாட்டையில அடிச்சுக்கிட்டாலோ செருப்பு போடாம இருந்தாலோ திமுக ஆட்சி அகற்ற முடியுமா?
அது சரியா, அது சரியாகாது.
அகற்ற முடியுமா நினைக்கிறீங்க?
அது தம்பிக்கிட்ட அவருக்கு முன்னாடி இந்த களத்தில் இருக்க ஒரு அண்ணனை நான் சொல்ல விரும்புவது, இந்த நாட்டில் நிறைய மாறுதல்களை நீங்கள் செய்யணும். நான் அதுதான் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம்னு சொல்கிறது காரணம். என்னென்ன அடிப்படை அரசியல் மாற்றம்னு நீங்கள் கூட கேட்கலாம். இப்போது இந்த ஆட்சியை அப்புறம் இந்த ஆட்சி வந்து நீங்கள் இவங்க வந்து கோட்பாடு பேசுகிறது, திராவிட மாடல் பேசுகிறது, நல்லாட்சி பேசுகிறது, ஆட்சி நேர்மையாக கொடுத்துட்ட ஒருத்தருக்கு வாக்குக்கு காசு கொடுக்க வேண்டிய தேவையில்லை. அவர் வந்து இந்த மகராசை இன்னொரு தடவை வரணும், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு மக்கள் விரும்பிட்டா அவனே தேடி வந்து பார்ப்பான், அவனே அவர் என்ன பேச வர்றாருன்னு கேட்பான், அவனே திரும்பி வாக்கு கேட்காமலே போட்டுருவான். அப்படியெல்லாம் வென்றது இருக்குது. தொகுதிக்கே போகாமல் ஜெயிச்சவர் தமிழ்நாட்டில் இருக்காரா இல்லையா? எங்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவர் தொகுதிக்கே போகாமல் வாய் போட்டு சட்டம் வாய் திறந்து எனக்கு வாக்கு போடுங்கன்னு கேட்காம ஜெயிச்சாரா இல்லையா? எப்படி ஜெயிச்சாரு? நம்பினா இந்த மக்கள் இந்த மனுஷனுக்கு போடணும்னு நம்பினா, நல்லவர் நம்பினா. அப்படி நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா போடுவாங்க. ஆனால் நீங்கள் ஏன் வாக்குக்கு 1000 500 கொடுத்து வாக்கை வாங்குறீங்க? வாக்குக்கு காசை கொடுத்து வாங்கிட்டு நீ ஊழல் லஞ்சத்தை ஒழிப்பேன்னு பேசுறது மாதிரி உலக வேடிக்கை ஏதாவது இருக்கா? இருக்கா? தெருவுக்கு தெரு சாராய கடை திறந்து வச்சுட்டு மக்களின் நலம்னு பேசுறது மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனம் ஏதாவது உலகத்தில் இருக்கா? இல்லை. சரி, இதையெல்லாம் விடுவோம். இப்போ தம்பி என்ன செய்யணும்? வாக்குக்கு காசு கொடுக்குற ஒரு வேட்பாளர் அவரை கண்டு 10 ஆண்டுக்கு தேர்தல் நிற்க தடை அப்படின்னு இவங்க இப்போ ஆண்டுகிட்டு இருக்க அதிகாரம் இவங்க சொல்லி போட்டால் ஒருத்தன் காசு கொடுக்க மாட்டேன். நீங்கள் பறக்கும் படைன்னு ஒன்று போடுறீங்க. சாலையில் எங்கள் அப்பா மிளகாய் விற்றுட்டு கொண்டு வர காசு, மாட்டை விற்றுட்டு கொண்டு வர காசு, மளிகை கடைக்கு சரக்கு வாங்க கொண்டு வர காசு, அப்பாவை மருத்துவமனையில் சேர்த்துட்டு அதுக்கு பணம் கட்டு கொண்டு வர காசை இதை பறிச்சுக்கிறிய ஒழிய அங்கே தொகுதிகளை காசு கொடுக்குறான்னு தெரியுது, நீ வந்து பறிக்கவே மாட்டேங்கிற. இப்போ வேணா ஒரு பந்தயமாக வச்சுக்கிடுவோம், ஈரோடு கிழக்கு தேர்தல் எப்படி நடக்குதுன்னு நம்ம எல்லாரும் போவோம், எல்லாம் வாங்க, காசு உள்ள கொட்டி கொட்டி கொடுப்பாங்க. மந்தையில் அடைச்சி வச்சு சாப்பாடு பிரியாணி, இந்த தொலைக்காட்சி ஓடும், அங்கே சீரியல் பார்க்குறவங்க பார்க்கலாம், இங்கே சீட்டாடுறவங்க பார்க்கலாம், இரவானா சரக்கு பிரியாணி எல்லாம் நடக்கும். இதுதான் தேர்தல்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டா எப்படி? இது தேர்தலாக திருவிழா, தேர் திருவிழாவா? இந்த முறையை ஒழிக்காமல் நீங்கள் எப்படி திமுக ஆட்சியை புறப்படுத்துவீங்க?